Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு நாளுங்க. ஸோ அன்றைய நாள் கிழமை வந்து வெள்ளிக்கிழமைங்க. அன்று தமிழ் மாதம் தேதி வந்து ஆணியுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அன்று வெள்ளிக்கிழமை என்ன எச்சரிக்கையான முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வந்திருக்குங்க. அதாவது ஆணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசைங்க. இந்த அமாவாசையை முன்னிட்டு இந்த அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து கணக்கிடப்பட்டிருக்குங்க. ஸோ ஜோதிடர்கள் அன்றைய நாள் என்ன மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிருக்கோ அதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னங்கிற தாள்களை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சுக்குங்க. முதல்ல அமாவாசைனா என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அமாவாசையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு எத்தனை நாட்கள் இருந்தாலும் அமாவாசை போல் ஒரு சிறப்பான நாட்கள் இருக்க முடியாது. அது இதுவரைக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. அறிவியல் ரீதியாகவும் அமாவாசை பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி நிறைந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள் அன்னைக்கு நவக்கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி ஏற்படும். இந்த டைம் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று அந்த பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு ஜோதிடர்கள் மூலியமா. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஆணி அமாவாசை அன்னைக்கு அந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமாவாசை உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, ஸோ சாதகம் பாதகம் எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசராசி. மேசராசிக்கு வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னென்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரேன். ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அமாவாசையில் நாம் திதி தர்ப்பணம்லாம் கொடுக்கணுமே, அதெல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக திதி தர்ப்பணம் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி வாங்க, இப்போ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம்.
தனவரவில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றி புரிதல் ஏற்படும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படணும். வெளிநாட்டு குடியுரிமை கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மனதில் துணிவோடு சில முடிவுகளை எடுக்கணும். இறை வழிபாடு தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். உங்கள் ராசிக்கு அன்றைய நாள் இப்படியெல்லாம் பலன் கிடைக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. நெருக்கமானவர்களிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். விளையாட்டு விஷயங்களில் பொறுமையோடு செயல்படணும். மனதளவில் சிறு தயக்கத்தோடு குழப்பத்தோடு காணப்படுவீங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். இழந்த பொருட்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். சொத்துக்கள் விற்பது மற்றும் வாங்குவதில் அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக மிதுன ராசி. மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சபை பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிக்கனமாக செயல்படுவது நல்லது. மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். மற்றவர்கள் பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அரசு பணிகளில் மாற்றம் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் பொறுமையை கையாளணும். அடுத்ததாக கடகராசி. சமூக தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். செய்யக்கூடிய பணிகளில் கவனத்தோடு இருக்கணும். தேவையற்ற கருத்துக்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லணும். சகோதரர்களுடைய ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். தொழிலில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். ரகசியமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். அடுத்ததாக சிம்மராசி. வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு வந்து கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த சில காரியங்கள் நிறைவேறும். புதிய முயற்சிகள் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். எழுப்பறியான தனவரவுகள் கிடைக்கும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு ஏற்படும். பிரபலமானவர்கள் அறிமுகம் வந்து கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம். அடுத்ததாக கன்னிராசி. உடல் ஆரோக்கியத்தில் மந்தமான சூழல் ஏற்படும். காப்பீடு தொடர்பான புரிதல் மேம்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திடீர் தனவரவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிரபலமானவர்கள் அறிமுகம் உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள் முதலீடுகள் அதிகரிக்கும். ஸோ உங்களுக்கு அன்றைய நாள் இப்படியெல்லாம் இருக்கும். அடுத்ததாக துலா ராசி. நண்பர்கள் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் மேம்படும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபார பணிகளை சிந்தித்து செயல்படணும். ஆடம்பர பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உண்டாகும். மொத்தத்தில் உங்களுக்கு நாள் அப்படி தான் இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பழமை சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். பயணத்திற்கு தேவையான ஆவணங்களை எடுத்து செல்வது நல்லது. விவசாய பணிகளில் விவேகம் வேண்டும். பொழுதுபோக்கான செயல்பாடுகளில் விரயம் உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகள் மூலம் குழப்பம் ஏற்படும். பணிகளில் முன்கோபமின்றி செயல்படணும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க.
அடுத்ததாக தனுசு ராசி. பூர்வீக சொத்துக்களால் லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். உத்தியோக பணிகளில் உயர்வான சூழல் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். குழந்தைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கணும். வெளியூர் பயணங்களில் அனுபவங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததா மகர ராசி. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபார நிமித்தமான சில நுட்பங்களை புரிந்து கொள்ளணும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். சகோதரர்கள் வழியில் சுப செய்தி கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழணும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாற்றம் நிறைந்த ஒரு நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. முயற்சிக்குண்டான பாராட்டுக்கள் கிடைக்கும். மனதில் புதிய சிந்தனை உண்டாகும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பார்வை தொடர்பான சில இன்னல்கள் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் ஏற்படும். விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்வீங்க. அடுத்ததா மீனராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். பிறமொழி பேசக்கூடிய மக்களால் ஆதாயம் உண்டாகும். சிந்தனையுடைய போக்கில் சில மாற்றம் ஏற்படும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். உறவினர்கள் வருகையில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ஸோ உங்களுக்கு நாள் அப்படிதாங்க இருக்கும். ஸோ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இந்த ஆணி அமாவாசை என்ன சுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ உங்கள் ராசிகளில் ஒருவருக்கு ஆளுமையை வரையறுக்கிற மாதிரி அந்த நாள் இருக்கும். ஒருவருக்கு சொந்த குண அதிசயங்களில் மாற்றம் ஏற்படக்கூடிய பண்புகளை அன்றைய நாள் கொண்டிருக்கும். உங்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ தெரிந்து கொண்டிருப்பீங்க. ஸோ தெரிந்து கொண்ட இதற்கேற்ப அன்றைய நாளை வந்து தொடங்கி உதவியாக இருக்குமா இல்லையா என்பதை ஏற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உறுதியாக சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த அமாவாசை ஒரு உறுதியான நாளாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த ஒரு பயமும் வேண்டாம். ஸோ இன்றைக்கி இந்த ஆணி அமாவாசையில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த ராசிக்காரங்க என்னங்கிறத சாரி இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆணி அமாவாசை ஆடி அமாவாசைக்கு இணையான ஒரு அமாவாசையாக போற்றப்படுது.
இந்த ஆணி அமாவாசையில் ஆட்டி வைக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. அந்த கிரக பயிற்சிகளை ஒவ்வொன்றா நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து வீடியோ லென்த்தாக போகும். அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் மெயினாக ஆடி அமாவாசைக்கு நிகரான ஆணி அமாவாசையில் ஜோதிடர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ இந்த பயனுள்ள தாள்களை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் பார்த்து பயனடைவாங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான நிறைய வீடியோ வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நம்ம சேனலில் அதிசயம், ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணப்படும். எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு வகையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய அமாவாசை வீடியோ கூட இனி வரும், அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.